இன்றைக்கான மார்க்கெட்டில் நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, சென்செக்ஸ் எல்லாமே ஒரு சின்ன ஒரு டவுன் ட்ரெண்டில் கீழே வந்து வந்திருக்காங்க. பேங்க் நிஃப்டி மட்டும்தாங்க இன்றைக்கி நல்லா வந்து போச்சு. கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுச்சா, ரீட்ரெஸ்மெண்ட் எடுத்துச்சா, ஃபுல்லாக வந்து கீழே வந்து போச்சு. நீங்கள் இந்த இடத்துல வந்து என்ட்ரி கொடுத்துருந்தீங்க, பிரேக் அவுட்டில் வந்து என்ட்ரி கொடுத்துருந்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஸ்டாப் லாஸ் வந்து போட்டிருந்தீங்கன்னா தப்பிச்சிருக்கலாம் இந்த இடத்துல. ஏன்னா ஸ்டாப் லாஸ் வரைக்குமே போயிட்டு தான் மார்க்கெட் வந்து கீழே வந்து வந்துச்சு. எவ்வளோ பேருக்கு ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆச்சுன்னு எனக்கு தெரியல, கரெக்டாக தெரியல. ஸ்டாப் லாஸும் கிட்டே இருக்கலாம். நீங்கள் கொஞ்சம் மேலே வந்து போட்டிருந்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து கீழே போயிட்டு டார்கெட்டும் வந்து ஹிட் ஆயிருக்கலாம். இந்த மாதிரி வந்து பேங்க் நிஃப்டி வந்து போனாங்க. நானுமே ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி நானூற்றி அறுபது தாங்க கொடுத்துருந்தேன். அதை வந்து பிரேக் அவுட் பண்ணிவிட்டு மார்க்கெட் வந்து கீழே வந்து போச்சு. அதே மாதிரி நிஃப்டி வந்து பார்க்குறீங்க அப்படின்னா நிஃப்டியில் வந்து ஸ்டாப் லாஸ் வந்து நிச்சயமாக ஹிட் ஆச்சுங்க. இந்த இடத்துல வந்து பிரேக் அவுட் பண்ணுச்சு. பிரேக் அவுட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ட்ரி கொடுத்துருந்தாலும் வெறும் ஒரு இருபது பாயிண்ட் தான் கீழே வந்து போனாங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக மேலே போயிட்டு ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் பண்ணிட்டாங்க. சென்செக்ஸில் நான் trade வந்து பண்ணுவேன் இல்லையா, trade வந்து பண்ணேன். ரீட்ரெஸ்மெண்ட்டில் என்ட்ரி கொடுத்துருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ப்ராஃபிட்டுங்க. இங்கே என்ட்ரி கொடுத்துருந்தீங்க அப்படின்னா இந்த டோஜி யூஸ் பண்ணி என்ட்ரி கொடுத்துருந்தீங்க அப்படின்னா இங்கே ப்ராஃபிட் வந்து புக் பண்ணியிருக்கலாம். ஆனால் இங்கே நீங்கள் என்ட்ரி கொடுத்துருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நோ லாஸ் நோ ப்ராஃபிட்டில் தான் முடிஞ்சிருக்கும். எனக்கு இன்றைக்கி அப்படி தான் முடிஞ்சிச்சு. நேற்றும் ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆச்சு, இன்றைக்கும் நோ லாஸ் நோ ப்ராஃபிட்டில் தான் முடிஞ்சிருக்கு. இதான் உண்மைங்க. ஆனால் கால்ஸ் கொடுக்குறவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பார்த்தீங்களா நான் கீழே வந்து என்ட்ரி கொடுக்க சொன்னேன், இருபது புள்ளி கீழே போயிருக்கு, இருபது ப்ரீமியம் ஏறி இருக்குது, முப்பது ப்ரீமியம் ஏறி இருக்குது இப்படிலாம் சொல்லுவாங்க. அது உண்மையே கிடையாது. ஏன்னா பங்குச்சந்தையில் மணி மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் ஆயிரம் ரூபா ஸ்டாப் லாஸ் போடுறீங்கன்னா இரண்டாயிரம் ரூபா டார்கெட் போடணும். ஆனால் கால்ஸ் எடுக்கும்போது நூறுரூபாயிலே எக்ஸிட் ஆகலாம், இரநூறு ரூபாயிலே எக்ஸிட் ஆகலாம். அது ஒரு ப்ராப்பர் மணி மேனேஜ்மெண்ட்டே கிடையாது. ஸோ இந்த இடத்துல வந்து இதுதாங்க உண்மையான trade. இன்றைக்கி வந்து நோ லாஸ் நோ ப்ராஃபிட் தான் சென்செக்ஸில். பேங்க் நிஃப்டி மட்டும் ப்ராஃபிட் வந்து கொடுத்துருக்குது. சரிங்களா? ஓகே, மார்க்கெட் நல்லா வந்து கீழே வந்து வந்தாங்க. ஸ்டாக்லாம் பயங்கரமாக கீழே வந்து போச்சு. நான் இன்றைக்கி ஒரே ஒரு ஸ்டாக்கில் மட்டும் எக்ஸிட் கொடுத்தேங்க. பாஷ் கம்பெனி இருக்கு இல்லையா, அதில் வந்து எக்ஸிட் வந்து கொடுத்தேன். ஒரு பதினஞ்சாயிரரூபா ப்ராஃபிட் வந்து புக் பண்ண முடிஞ்சுச்சு. ஒரு அறுபத்தி ஐந்தாயிரரூபா தான் போட்டேன். அது இரண்டு முறை வந்து போட்டேன். ஃபஸ்ட்டு தேர்ட்டி தௌசண்ட் போட்டேன். திரும்ப மேலே ஒரு பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது முப்பதாயிரம் போட்டேன். அப்படி போட்டு இருபத்தி ஒரு சதவீதம் எனக்கு ப்ராஃபிட் வந்து கொடுத்துருக்குது. ஒரு சின்ன அமௌண்ட் யூஸ் பண்ணி ப்ராஃபிட் வந்து புக் பண்ணியிருக்கேன். ஒரு சின்ன காலகட்டத்துக்குள்ள ஒரு சூப்பரான ப்ராஃபிட் தான். நிறைய ஸ்டாக்கு ப்ராஃபிட்லேயும் இருக்குது, லாஸ்ட்லேயும் இருக்குது. பங்குச்சந்தை வரை கீழே வந்து போய்கிட்டு இருக்குதா, ஸோ கொஞ்சம் அமௌண்ட் வந்து தேவைப்பட்டுச்சு. அதனால வந்து அந்த ஸ்டாக்ல வந்து எக்ஸிட் ஆனேன். ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. பங்குச்சந்தை வந்து கீழே வந்து போச்சுன்னா பயப்படணும், ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆச்சுன்னா பயப்படணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நான் அஞ்சு வருஷமா trade வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதை விடவும் பயங்கரமான டவுன் ட்ரெண்டையும் பார்த்துட்டேன், எல்லாத்தையுமே பார்த்தாச்சு. அப்படிங்கிறனால எனக்கு அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. பங்குச்சந்தை கீழே போச்சுன்னா எப்படி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும், மேலே வந்துச்சுன்னா எப்படி திரும்ப என்ட்ரி கொடுக்கணும், எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு நான் பொறுமையாக trade வந்து பண்ணுறேன். அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி மார்க்கெட் கீழே விழுது அப்படிங்கிற பிரச்சனை வந்து எனக்கு கிடையாது. பங்குச்சந்தையே ஒரு பெரிய வீழ்ச்சி வந்து அடைஞ்சாலும் அதனால எனக்கு பெரிய பிரச்சனை வந்து கிடையாது. ஏன்னா நான் ஸ்டாக்கில் மட்டும் trade வந்து பண்ணல, ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகே, இப்போது நாளைக்கான மார்க்கெட்டில் எப்படி trade வந்து பண்ணுறது, முக்கியமான பாயிண்ட் எது நம்ம பார்க்கலாங்க. அதே மாதிரி ஃப்ரீ கோர்ஸ் வாங்காதவங்க வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்கள் மூணு புக்கு வாங்கியிருந்தீங்க அப்படின்னா, ஆசான் பாகம் ஒன்று, பாகம் இரண்டு, பாகம் மூணு, மூணுமே வாங்கியிருந்தீங்க அப்படின்னா நான் ஒரு கோர்ஸ் வந்து எடுக்கிறேன்னா அந்த கோர்ஸில் வந்து என்ன சொல்லித் தருவனோ அதை வந்து ஃப்ரீயாக வந்து எடுத்திருக்கேன். அதை ஃப்ரீயாக வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். மூணு புக்கு நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா, அதே மாதிரி புக்கு வாங்கிட்டு மட்டும் கோர்ஸ் வந்து கேட்காதீங்க. மூணு புத்தகத்தையும் படித்து முடிங்க. அதை படித்து முடிக்கிறனால மிகப்பெரிய மாற்றம் உங்கள் லைஃப்பில் வந்து ஏற்படும். பங்குச்சந்தையிலுமே நீங்கள் வேறு விதமாக வந்து trade வந்து பண்ண ஆரம்பிப்பீங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போது நிஃப்டியிலேருந்து ஆரம்பிக்கலாமா? நிஃப்டி வந்து பார்க்குறீங்க அப்படின்னா எப்படிங்க போயிருக்கு இன்றைக்கி? இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு டவுன் ட்ரெண்டு தான். ஸோ ஆனால் ஒன் டேயில் வந்து எந்த ஒரு பெரிய மாற்றமும் ஏற்படலை. ஒன் டேயில் வந்து இந்த ஒரு பாயிண்ட் தான் முக்கியமான ப்ரீவியஸ் லோ, அதை வந்து இன்னும் பிரேக் அவுட் வந்து பண்ணல. அதே மாதிரி முக்கியமான ப்ரீவியஸ்க்கு இது, அதை பிரேக் அவுட் வந்து பண்ணல. ஒன் ஹவரில் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா நிச்சயமாக நாளைக்கு கொஞ்சம் சுலபமாக trade வந்து பண்ண முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் நல்லா சைடு வேஸில் போயிருக்காங்க, டவுன் ட்ரெண்டில் போயிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நாள் கொஞ்சமாக அப் ட்ரெண்டில் வந்திருக்குது. ஸோ நாளைக்கு இதை யூஸ் பண்ணி நல்ல ஒரு trade வந்து பண்ண முடியும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். முக்கியமான ப்ரீவியஸ் ஹை ஒன் ஹவரில் இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பதுங்க. இதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க, நிஃப்டி வந்து மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி நாற்பதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது நிஃப்டி வந்து கீழே வந்து வரலாம். அதுவே ஃபைவ் மினிட்ல பார்க்குறோம் அப்படின்னா இதுக்கு இதுக்கு எவ்வளோ புள்ளிங்க இருக்குது? ஓகே, ஒரு எண்பது புள்ளி தான் இருக்குது இல்லையா? வெயிட் பண்ணி தான் ஆகணுங்க. வெயிட் பண்ணி இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா நிஃப்டி வந்து மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா ஒரு நூறு பாயிண்ட் இருக்குமா? எஸ், ஒரு நூற்றி பத்து பாயிண்ட் இருக்குது. இந்த இடத்துல ஒரு பிரேக் அவுட் பாயிண்ட் வந்து வரைகிறோம் அப்படின்னா எவ்வளோ புள்ளிங்க வரும்? ஓகே, ஒரு ஐம்பது புள்ளி அந்த மாதிரி வந்து வரும். ஸோ என்ட்ரி எடுத்தாலும் ஒரு அறுபது எழுபது புள்ளி டார்கெட் வந்து போடணும் இல்லையா? அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் trade வந்து நம்ம பண்ணி ஆகணும். நாளைக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மார்க்கெட் இந்த இடத்துல வந்து ஓப்பன் ஆகிட்டு கொஞ்சம் ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா என்ட்ரி கொடுக்குறீங்க. இன்றைக்கி வந்து மார்க்கெட் ஓப்பன் ஆனதும் பிரேக் அவுட் வந்து பண்ணுச்சு இல்லையா? அப்படி பிரேக் அவுட் வந்து பண்ணுச்சுன்னா என்ட்ரி கொடுக்கக்கூடாது. ஒன் ஹவர் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா கீழே வந்து என்ட்ரி கொடுக்கலாம். அப்படி என்ட்ரி கொடுக்குறீங்க அப்படின்னா முக்கியமான ப்ரீவியஸ் லோ இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு, இதை ஃபைவ் மினிட்ல கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா நிஃப்டி வந்து கீழே வந்து போகலாம். அதுவே மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பதுங்க. அப்படியே சென்செக்ஸ் வந்து பார்த்துடலாம். சென்செக்ஸில் ஒன் டேயில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மேலேயும் பிரேக் அவுட் பண்ணல, கீழேயும் பிரேக் அவுட் பண்ணல, அதே இடத்துல தான் மார்க்கெட் வந்து இருக்குது. ஓகே, இப்போது ஒன் ஹவரில் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா நாளைக்கு trade வந்து பண்ணுறதுக்கு முக்கியமான ப்ரீவியஸ் லோ இந்த இடத்துல இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அந்த பாயிண்ட் தான் மார்க்கெட் மேலேயும் கீழேயும் டச் பண்ணி போய்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறனால கொஞ்சம் மாற்றி இந்த இடத்துல வந்து வரைஞ்சிக்கலாம். ஸோ ஒன் ஹவரில் எண்பதாயிரத்தி ஐநூறுங்க. இதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா சென்செக்ஸ் கீழே வந்து வரலாம். அதே மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா ப்ரீவியஸ் கை இங்கே இருக்குது, நம்ம ஃபைவ் மினிட்ல மாற்றி வந்து வரைய முடியுமா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்க்கலாம். எண்பத்தி ஓராயிரத்தி ஐம்பதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா ஒன் ஹவரில் மேலே வந்து போகலாம். ஃபைவ் மினிட்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஓகே, இதுக்கு இதுக்கு எவ்வளோ புள்ளிங்க இருக்குது, ஒரு இரநூத்தி ஐம்பது புள்ளி இருக்குதே. ஸோ நிஃப்டியில் கூட கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு, ஆனால் சென்செக்ஸில் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓகே, வேறு வழி இல்லைங்க. இந்த இடத்துல வந்து ஒரு டபிள்யூ பேட்டர்ன் மாதிரியும் ஃபார்ம் ஆயிருக்கு. நியூஸை வச்சு பார்க்கும்போது டவுன் ட்ரெண்ட்லேயும் போகிற மாதிரி இருக்குது. சேஃபாக தான் trade வந்து பண்ணி ஆகணும். டக்குன்னு இந்த இடத்துல ஒரு ப்ரீவியஸ் வரைஞ்சி trade பண்ணுறது கொஞ்சம் ரிஸ்க்கு தான். அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணியே trade வந்து பண்ணுங்கள். எண்பத்தி ஓராயிரத்தி ஐம்பதை வந்து மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா சென்செக்ஸ் மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா எண்பதாயிரத்தி ஐநூறுங்க. ஓகே, அப்படி பேங்க் நிஃப்டி வந்து பார்த்துடலாம். பேங்க் நிஃப்டி இன்றைக்கி நல்லா வந்து போயிருக்கு இல்லையா டவுன் ட்ரெண்டில். ஸோ ஒன் டேயில் வந்து பார்க்கும்போது ஒன் டேயை பொறுத்த வரைக்கும் எதுவுமே கீழே வந்து பிரேக் அவுட் இப்போதைக்கு பண்ணலங்க. அதே மாதிரி மேலேயும் பிரேக் அவுட் வந்து பண்ண உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம ஒன் ஹவரில் வந்து பார்த்துடலாம். ஒன் ஹவரில் நாளைக்கு முக்கியமான ஒரு பாயிண்ட் அப்படின்னா ப்ரீவியஸ்க்கு பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ஒன் ஹவரில். அதுவே ப்ரீவியஸ் லோ அப்படின்னா ஓகே, இந்த ஒரு பாயிண்ட் தான் கரெக்டான பாயிண்ட் தான் எடுத்திருக்கோம். ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி தொண்ணூறுங்க. இதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா பேங்க் நிஃப்டி கீழே வந்து போகலாம். ஃபைவ் மினிட்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஃபைவ் மினிட்ல முக்கியமான பாயிண்ட்டு நாளைக்கு trade வந்து பண்ணுறதுக்கு நிச்சயமாக மாற்றி வந்து வரைய முடியும். அப்படி வரைகிறோம் அப்படின்னா பேங்க் நிஃப்டியில் ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூற்றி இருபதுங்க. இதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா பேங்க் நிஃப்டி மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா இந்த ஒரு ப்ரீவியஸ் லோ ஃபைவ் மினிட்ல மாற்றி வந்து வரைய முடியும். ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி இரநூத்தி இருபது. சென்செக்ஸ் நிஃப்டியை விட பேங்க் நிஃப்டி கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இந்த previous previous low break out பண்ணும்போது நாளைக்கு ஈஸியாக வந்து trade வந்து பண்ண முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. அதே மாதிரி நீங்களும் லைவ் மார்க்கெட்டில் ஓனாக வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் trade வந்து பண்ணுங்கள். சும்மா ஒரு கால்ஸ் மாதிரி எடுத்துக்கிட்டு trade வந்து பண்ண வேணாம். எந்த அளவுக்கு பங்குச்சந்தையை வேகமாக கற்றுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து கற்றுக்க பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ட்ரேடிங்கில் வந்து வந்திருக்கீங்கன்னா கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி தாங்க. யார் சொல்கிறது கரெக்டு, எது தப்பு, எதுவுமே தெரியாது. நம்ம மனசுக்கு தோன்றதை பண்ணிக்கிட்டு இருப்போம். பட் பங்குச்சந்தையில் அப்படி பண்ணக்கூடாது. பங்குச்சந்தையில் சில சரியான விஷயங்களை வந்து பண்ணால் மட்டும்தான் அதில் ப்ராஃபிட் வந்து பண்ண முடியும். நான் ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி உள்ளே வரும்போது ரொம்ப கஷ்டப்பட்டேன். சும்மா trade பண்ணுவேன், பத்து trade பண்ணுவேன், இருபது trade பண்ணுவேன், லாஸ் பண்ணுவேன், அப்புறம் கத்துவேன், கோவப்படுவேன். அதில் எதுவுமே மதிக்கலை பங்குச்சந்தை. ஏன்னா நம்ம ஒருத்தங்க தான் trade வந்து பண்ணுறோமா என்ன, அப்படி கிடையாது இல்லையா? நம்ம கீழே என்ட்ரி கொடுத்து லாஸ் பண்ணும்போது ஒருத்தங்க அதே இடத்துல என்ட்ரி கொடுத்து ப்ராஃபிட் வந்து பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போது அதுக்கேற்ற மாதிரி நம்ம trade வந்து பண்ணி ஆகணுங்க. நம்ம பங்குச்சந்தையை தப்பு சொல்லி எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நம்மளை தான் தப்பு சொல்லி நம்மளை தான் மாற்றிக்க நினைக்கணும். நூறுக்கு தொண்ணூத்தஞ்சு பேர் ட்ரேடிங்குள்ளே வராங்க, வெளியே போயிடறாங்க, லாஸ் பண்ணுறாங்க. நீங்கள் அந்த இடத்துல வந்து இருக்காதீங்க. எவ்வளோ சீக்கிரம் பங்குச்சந்தையை பற்றி கற்றுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கற்றுக்கிட்டு அந்த ஒரு ஃபைவ் பர்சன்டேஜுக்குள்ளே வர பாருங்கள். நிச்சயமாக உங்களால் முடியுங்க. ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.